ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஏயிலானை அனிச்சை அகம்படி கோயிலானை குணப்பெரும் குன்றினை வாயிலானை மனோன்மணியை பெற்ற தாயிலானை தழுவும் என் ஆவியே. முன்னை ஞான முதல் தனி வித்தினை பின்னை ஞான பிறங்கு சடையனை என்னை ஞான திருளறுத்து ஆண்டவன் தன்னை ஞான தலையிட்டு வைப்பனே. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் உனை நாணலேன் ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு ஞானத்தாய் உனை நானும் தொழுவனே. புழுவுக்கும் குணம் நான்கெனக்கும் அதே புழுவுக்கிங்கு எனக்குள்ள போல் ஆங்கில்லையே புழுவினும் கடையேன் புனிதன் தம குழுவுக்கு விடத்தேன் சென்று கூடவே. மலையே வந்து விழினும் மனிதர்கள் நிலையில் நின்று கலங்கப் பெறுதிரேல் தலைவனாகிய ஈசன் தமர்களை கொலை செய்யானை தான் கொன்றிடுகற்குமே. கற்றுக்கொள்வன வாயுல நாவுல எட்டுக்கொள்வன பூவுல நீருல கற்றை செஞ்சடையான் உளன் நாமுலோம் எற்று கோணமனால் முனி உண்பதே. மனிதர்கள் இங்கே ஒன்று சொல்லுகேன் கனிதந்தார் கனி உண்ணவும் வல்லிரே புனிதன் பொற்கழல் ஈசனினும் கனி இனிது சாலவுமே சற்றவர்க்கே. என்னை ஏதும் அறிந்திலன் எம்பிரான் தன்னை நானும் ஏதும் அறிந்திலேன் என்னை தன்னடியான் என்றறிதலும் தன்னை நானும் பிரான் என்றறிந்தேனே. தெள்ளத்தேறி தெளிந்தூதிப்பதுப்பதோர் உள்ளத்தேரல முத ஒளி வெளி கள்ளத்தேன் கடியேன் கவலை கடல் வெள்ளத்தேனும் எவ்வாறு விளைந்ததே. ஓம் நம சிவாய.